அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் APJ Abdul Kalam police academy, Perambalur. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2024க்கான இரண்டாம் நிலை காவலர் தேர்வு அறிவிப்பு வந்து வெளியாகுமா? அப்படி வெளியாச்சு அப்படின்னா எவ்வளோ காலி பணியிடங்கள் வந்து எதிர்பார்க்கலாம்? ப்ளஸ் வந்து நம்ம டானாக்காரன் அப்படின்ட்டு உங்களுக்கு பிசிக்கு வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேஸ் சீரிஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நிறைய பேர் வந்து என்ன மனநிலை இருக்கீங்க அப்படின்னா, இந்த வருஷம் வந்து பிசி நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த வருஷம் வந்து வராது அப்படின்ட்டு வந்து நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ வந்து அது காரணம் வந்து என்னவா இருக்கலாம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச 2023க்கான பிசி ஓவரால் ரிசல்ட்டே வந்து இன்னும் பப்ளிஷ் பண்ணல. இப்போ வேறு வந்து அந்த ரிசர்வேஷன் சம் இஷ்யூ வேறு வந்து எல்லாத்துக்கும் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால இந்த வருஷம் வந்து பிசி நோட்டிஃபிகேஷனே வந்து வராதா அப்படின்ட்டு கடந்த ஒரு 2 டேஸாக வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இந்த வருஷம் கன்ஃபார்ம் வந்து பிசி எக்ஸாம் இருக்குது, நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம் இந்த வருஷம் இருக்குது. ஸோ அதை தெரிஞ்சு தான் நம்ம வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேஸ் சீரிஸ் நம்ம மார்ச் மந்தே நம்ம வந்து நம்ம இன்ஸ்டியூட் சார்பில் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ அதனால் வந்து பிசி நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக அந்த வருஷம் வருவது வந்து 100% வந்து உறுதி. ஸோ ஏன் அப்படின்னா அடிச்சு நான் 100% நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களுக்கு வந்து மே மந்தே உங்களுக்கு வந்து TNUSRB தரப்புலேருந்து எஸ்டிமேட் வேகன்சி டீட்டெயில், அதாவது 2024 பிசி கிரேட் 2 கான்ஸ்டபுளுக்கான ரிக்ரூட்மெண்ட்டுக்கு வந்து எஸ்டிமேட் வேகன்சி டீட்டெயில் வந்து மெமோ எல்லாமே பாஸ் பண்ணிட்டாங்க. நம்ம கூட நம்ம கம்யூனிட்டி டேப்பில் நம்ம போட்டிருப்போம். ஸோ அது வந்து சம் இஷ்யூனால நம்ம அந்த மெமோ வந்து நம்ம டெலிட் பண்ணிருப்போம். ஸோ வந்து கால்ஃபர் வந்து இந்த வருஷம் பிசி கால்ஃபர் வந்து கன்ஃபார்ம் இருக்குப்பா. கால்ஃபர் வந்து இந்த வருஷம் இருக்காது அப்படின்லாம் யாரும் நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்து மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் இல்லாட்டி செப்டம்பர் மந்த்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்து பிசி நோட்டிஃபிகேஷனுக்கான கால்ஃபர் வந்துடும். ஜூன் மந்த்து உங்களுக்கு நடந்து முடிஞ்ச 2023க்கான பிசி ஓவரால் ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. பப்ளிஷ் பண்ண 1 or 2 வீக்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் கம்மிங் சூன் அப்படின்ட்டு உங்களுக்கு வந்து பிசி நோட்டிஃபிகேஷனுக்கான அஃபிஷியல் இன்டிமேஷனும் உங்களுக்கு வந்து வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. ஸோ வந்து எக்ஸாம் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு சேம், அதாவது போன இயர் வந்து என்ன ப்ராசஸ் நடந்துச்சோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு ப்ராசஸ் நடக்கும். மேக்ஸிமம் வந்து எக்ஸாம் வந்து உங்களுக்கு நவம்பர் அல்லது டிசம்பர் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு வந்து பிசி எக்ஸாம் இருக்கும். வேகன்சி வந்து எவ்வளோ சார் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட லாஸ்ட்டாக வந்து ஒரு 3 இயர்ஸ் பேட்சில் டிஎஸ்பியாக போனவங்களை அவங்கள வந்து ஏஆருக்கு ப்ரொமோட் பண்ணிருக்காங்க. இப்போ வந்து உங்களுக்கு டிஎஸ்பி பெட்டாலியனில் வந்து ஏகப்பட்ட பேக்லாக் வேகன்சி வந்து ஏகப்பட்ட வேகன்சி வந்து இப்போ வந்து இருக்குது உங்களுக்கு. ஏன்னா வந்து ஆல்ரெடி 3 வருஷம் இருந்த பேட்ச் எல்லாமே உங்களுக்கு ஏஆர் ப்ரொமோஷன் போட்டாங்க அப்படின்னா, அந்த 3 வருஷத்தில் கிட்டத்தட்ட எவ்வளோ வேகன்சி வந்து இப்போ காலியாக இருக்கும் அப்படின்ட்டு நீங்களே கால்குலேட் பண்ணிங்க. ஸோ அந்த வேகன்சி அதிகமாக இருக்க காரணத்தினால உங்களுக்கு வந்து இந்த வருஷம் வரப்போகிற பிசி எக்ஸாமுக்கு கண்டிப்பாக வந்து வேகன்சி அதிகமாக தான் வரும். அதுக்குன்னு வந்து ஒரு 8000 9000 வருமா சார் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, கண்டிப்பாக 8000 9000 வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அகைன் வந்து இப்போ அடுத்த வருஷம் உங்களுக்கு பிசி நோட்டிஃபிகேஷன் அகைன் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த காரணத்தினால உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி தான் போடுவாங்களே தவிர உங்களுக்கு வந்து பல்க் வேகன்சி வராது. ஆனால் கண்டிப்பாக வந்து போன வருஷத்தோட இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பிசி வேகன்சி கண்டிப்பாக வந்து அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. நம்ம விசாரிச்ச வரையும் உங்களுக்கு பெட்டாலியனில் வேகன்சி ரொம்ப அதிகமாக வர மாதிரி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பாய்ஸுக்கே ஒரு 3000 கிட்ட பெட்டாலியனில் வந்து உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் கிடைச்சிருக்கு. மேக்ஸிமம் ஒரு 4000 to 5000, 5000 மேலே போகிறதுக்கும் சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. மினிமம் ஒரு 4 to ஒரு 5000 வேகன்சிக்குள்ளே இந்த வருஷம் பிசி கால்ஃபர் வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து PC notification அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் இப்போ இருந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து TNUSRB 2024 வர இருக்க PC எக்ஸாமுக்கு நம்ம வந்து நம்ம இன்ஸ்டியூட் சார்பில் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி பேட்ச் 1 வந்து உங்களுக்கு அட்மிஷன் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதம் ஆயிடுச்சு அந்த பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணி. நிறைய பேர் வந்து PC test batch 2 வந்து போடுங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ நம்ம பேட்ச் 2 நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து இன்னிலேருந்து உங்களுக்கு அட்மிஷன் ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு டெஸ்டஸ் வந்து என்னைக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா மே 17ஆம் தேதி வந்து உங்களுக்கு டெஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த பேட்சில் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு ஒரிஜினல் PC exam என்ன பேட்டர்னில் இருக்கும் சேம் அதே பேட்டர்னில் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து உங்களுக்கு 100 100 கொஷின் இருக்கும். அந்த 100 100 கொஷினில் உங்களுக்கு 70 கொஷின் வந்து உங்களுக்கு ஜிகேவும் மீதி வந்து 30 கொஷின் வந்து உங்களுக்கு சைக்காலஜியும் இருக்கும். அந்த சைக்காலஜியில் 10 கொஷின் தமிழும் மீதி 20 கொஷின் வந்து உங்களுக்கு சைக்காலஜி ரிலேட்டடான கொஷின் வந்து உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். ஸோ வந்து உங்களுக்கு டோட்டலாக வந்து எத்தனை டெஸ்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் வந்து உங்களுக்கு 70 டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். பாடவாரியான தேர்வுகள் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 45 தேர்வுகள் பாடவாரியான தேர்வுகள் இருக்கும். அதே மாதிரி திருப்புதல் தேர்வுகள் வந்து உங்களுக்கு 15 திருப்புதல் தேர்வு இருக்கும். முழு மாதிரி தேர்வு வந்து எத்தனை இருக்கும் அப்படின்னா 10 முழு மாதிரி தேர்வு உங்களுக்கு இருக்கும். இந்த 10 முழு மாதிரி தேர்வு மட்டும் உங்களுக்கு ஒரிஜினல் PC exam வந்து சேம் பேட்டர்ன் 70 70 கொஷின் மட்டும் இந்த 10 முழு மாதிரி தேர்வும் உங்களுக்கு வந்து போட்டு கொடுப்போம். டோட்டலாக வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 7000 கொஷின் வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த டெஸ்ட் பேட்ச் சீரிஸ் வந்து மே டு டிசம்பர் வரை நம்ம போட்டிருப்போம். கிட்டத்தட்ட ஒரு 7 மந்த் டியூரேஷன் நம்ம போட்டிருப்போம். மேக்ஸிமம் நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிசம்பர் ஸ்டார்டிங்கில் தான் உங்களுக்கு PC exam வந்து உங்களுக்கு வைப்பாங்க. சப்போஸ் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு PC exam வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம ஷெடியூல் வந்து ரீஷெடியூல் நம்ம போட்டு கொடுப்போம். டேட் மட்டும் தான் உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுப்போம். 70 டெஸ்ட்னா 70 டெஸ்ட் மட்டும் தான் உங்களுக்கு இருக்கும். அந்த டெஸ்ட்டில் வந்து கவுண்ட் வந்து நம்ம கம்மி பண்ண மாட்டோம். நம்ம PC online test batch சீரிஸில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நம்ம ப்ரொவைட் பண்ணோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 6 to 10 வரை இருக்கிற உங்களுக்கு சமூக அறிவியல், அறிவியல், தமிழ் இந்த 3 சப்ஜெக்ட்லையுமே உங்களுக்கு MCQ டைப்பில் வந்து உங்களுக்கு முற்றிலும் காவலர் தேர்வுக்காக பிரத்யேகமாக வந்து நம்ம தயார் செய்யப்பட்ட மெட்டீரியல் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த மெட்டீரியல் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா MCQ டைப்பில் இருக்கும், கொஷின் இருக்கும், வித் 4 ஆப்ஷன் இருக்கும். ஆன்சர் கீ வந்து உங்களுக்கு எல்லோ கலரில் வந்து ஷேர் பண்ணி கொடுப்போம். உங்களுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு TNUSRB இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் உங்களுக்கு எங்கெங்கே எந்த போர்ஷன்லேருந்து உங்களுக்கு கொஷின் அதிகமாக கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ 2022-23 எக்ஸாம் வந்து நியூ பேட்டர்ன் சேஞ்ச் ஆயிடுச்சு. அதுலேயும் வந்து கொஷின் எந்த போர்ஷன்லேருந்து உங்களுக்கு அதிகமாக கேட்டிருக்காங்க. ஸோ இது எல்லாமே அனலைஸ் பண்ணி உங்களுக்கு MCQ டைப்பில் உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி இம்பார்ட்டன்ட் கொஷின் மட்டும் உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் தமிழுக்கு வந்து உங்களுக்கு வந்து இப்போ PDF ஃபார்மெட்டில் ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 70 டே ஷீட் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த 70 டே ஷீட்டுமே உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்டாண்டர்ட் வைஸாக மினிமம் ஒரு 50 மேக்ஸிமம் ஒரு 100 கொஷின் உங்களுக்கு வந்து டே ஷீட்டில் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். இந்த 70 டே ஷீட்டுமே நம்ம எப்பப்போ கொடுப்போம் அப்படின்னா உங்களுக்கு எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டெஸ்ட் இருக்கோ அன்னன்னைக்கெல்லாம் வந்து ஒவ்வொரு டே ஷீட்டாக நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 6 to 10 வரை இருக்கிற புக் பேக் கண்டென்ட்டும் பாக்ஸ் கண்டென்ட்டும் உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ப்ரீவியஸ் இயர் PC question, இதுக்கு முன்னாடி TNUSRB நடத்தப்பட்ட PC எக்ஸாமுக்கான உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க்கும் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க்லேருந்து உங்களுக்கு மினிமம் ஒரு 3 to 4 question வந்து உங்களுக்கு வருஷம் வருஷம் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம மைண்டில் வச்சுட்டு உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேங்க்கும் நம்ம ஃப்ரீயாக நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ், உங்களுக்கு PC எக்ஸாமும் சரி எஸ்ஐ எக்ஸாமும் சரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறது எது அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான். ஏன்னா வந்து காமனாக ஜிகே வந்து எல்லாமே படிப்பாங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸில் தான் வந்து எல்லாமே வந்து மார்க் விடுவாங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸில் விடுற மார்க்னால தான் உங்கள் வாழ்க்கையே வந்து தீர்மானிக்கிறது இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும்தான். ஸோ அதனால வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் உங்களுக்கு PC எக்ஸாமுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு எக்ஸாமில் எப்படிலாம் கேட்டிருக்காங்களோ அதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி சேம் அதே பேட்டர்னில் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். இந்த கரண்ட் அஃபேர்ஸ் மெட்டீரியல் வந்து உங்களுக்கு PC எக்ஸாமுக்கு 1 மந்த் பிஃபோர் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம். நம்ம சொல்லியிருக்கிற இந்த மெட்டீரியல் எல்லாமே நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் உங்களுக்கு ஃப்ரீயாக நம்ம PDF ஃபார்மெட்டில் நம்ம ப்ரொவைட் பண்ணுவோம்.
நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து வர மே 17ஆம் தேதி டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நம்ம TNUSRB PC எக்ஸாமுக்கான டானாக்காரன் ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் சீரிஸோட ஷெடியூல் வந்து இதுதான். இந்த ஷெடியூலை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனும் வைக்கிறேன், கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் நான் பின் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா PDF இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஃபுல்லாக செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்ச் சீரிஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். டெஸ்ட் வந்து 17ஆம் தேதி உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே உங்களுக்கு வந்து முந்தைய ஆண்டு கேள்விகள் அப்படின்ட்டு உங்களுக்கு எஸ்ஐல இருந்தும் சரி பிசில இருந்தும் உங்களுக்கு வந்து 100 100 கொஷின் வந்து டெஸ்ட் வைப்போம். ஏன் அதை நம்ம வைக்கிறோம் அப்படின்னா, நீங்கள் எந்த ஒரு எக்ஸாம் எடுத்துட்டாலுமே அந்த எக்ஸாம் ரிலேட்டடாக இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயரில் எப்படிலாம் வந்து கொஷின் கேட்டிருக்காங்க அதெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி நீங்கள் படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு எந்த போர்ஷன்லேருந்து எந்த டாப்பிக்லேருந்து கொஷின் அதிகமாக கேட்குறாங்க, என்ன பேட்டர்னில் கேட்குறாங்க அப்படின்ட்டு நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ப்ரிப்பரேஷனை நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஸோ அந்த காரணத்தை கொண்டு நம்ம வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டே உங்களுக்கு ப்ரீவியஸ் டெஸ்ட் நம்ம வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் ஆல்ரெடி சொன்ன மாதிரி உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் வந்து மினிமம் 3 to maximum 4 question வரையும் உங்களுக்கு ஆப்ஷனை கூட உங்களுக்கு மாற்றாமல் அப்படியே கேட்குறாங்க. ஸோ நம்ம டானாக்காரன் டெஸ்ட் பேட்ச் சீரிஸோட ஷெடியூல் வந்து இதுதான். உங்களுக்கு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி இருக்கும். அதாவது ஹிஸ்ட்ரி இயற்பியல் அப்படின்னா ஹிஸ்ட்ரியில் 6th standard வரலாறு அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். அதுக்கப்புறம் வந்து 6th இயற்பியல் அப்படின்னு நம்ம போட்டிருப்போம். ஸோ வந்து உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுமே உங்களுக்கு என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் வந்து உங்களுக்கு பிசி ஒரிஜினல் எக்ஸாம் சேம் எதை என்ன பேட்டர்னில் இருக்குமோ சேம் அதே பேட்டர்னில் தான் இருக்கும். உங்களுக்கு 100 100 கொஷின் இருக்கும். அந்த 100 கொஷினில் வந்து 80 மார்க் ஜிகேவும் ப்ளஸ் வந்து உங்களுக்கு 30 மார்க் சைக்காலஜி. அந்த 30 மார்க்கில் 10 மார்க் தமிழ், மீதி 20 மார்க் வந்து சைக்காலஜி ரிலேட்டடான கொஷின் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ வந்து ஒவ்வொரு 6 டெஸ்ட்டும் முடிஞ்சும் உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் வைக்கிறோம். இந்த ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு வைக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் போனீங்க அப்படின்னா, நீங்கள் படிச்சுட்டு லாஸ்ட்டாக நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாமே மறந்து போன மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு தாட் கிடைக்கும். ஸோ வந்து நீங்கள் ஒரு 5-6 டெஸ்ட் நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் மறுபடியும் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு ஒரு டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரிமெம்பர் மெமரி வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே வந்து நீங்களே வந்து அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நெக்ஸ்ட் பார்த்துக்கிட்டிங்கன்னா புக் பேக்கு மற்றும் பாக்ஸ் கொஷின் நம்ம வச்சிருக்கோம் சமூக அறிவியலுக்கு. இந்த புக் பேக்கு பாக்ஸ் கொஷின் நம்ம ஏன் வைக்கிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். நம்ம TNUSRBல வைக்கிற எஸ்ஐபிசி ரெண்டு எக்ஸாமும் சரி, மேக்ஸிமம் மெயினாக வந்து பிசி எக்ஸாமில் உங்களுக்கு புக் பேக் மற்றும் பாக்ஸ் கண்டென்ட்ல தான் உங்களுக்கு ஒரு 50 to 60% question வந்து இங்கிருந்து தான் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. ஸோ அதனால் இதை படிக்க வைக்கிற காரணத்தினால உங்களுக்கு புக் பேக்குக்கும் பாக்ஸுக்கும் தனியாக வந்து ப்ரியாரிட்டி கொடுத்து அது தனியாக வந்து உங்களுக்கு ஷெடியூலில் நம்ம போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து மெகா ரிவிஷன் டெஸ்ட், காக்கி சட்டை தேர்வுகள் நம்ம வைக்கிறோம். இதில் வந்து உங்களுக்கு 6 to 10 வரையும் இருக்கிற ஹிஸ்ட்ரியில் 100 மதிப்பெண், அதே மாதிரி வந்து புவியியல், அதே மாதிரி அரசியல், அதே மாதிரி பொருளாதாரம், இயற்பியல், வேதியியல், உயிரியல், இது எல்லாமே உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி இருக்கும். 6 to 10 வரையும் நீங்கள் ஃபுல்லாக ரிவைஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் போட்டு பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்டு நம்ம 2 டெஸ்ட் நம்ம போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் முழு மாதிரி தேர்வு வந்து ஒரு 10 முழு மாதிரி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி வந்து ஒரு 2 தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டும் நம்ம இந்த டெஸ்ட் பேட்சில் வந்து நம்ம உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ வந்து ஷெடியூல் இதுதான். ஷெடியூல் வந்து கீழே நான் லிங்க்கில் நான் வச்சிருக்கேன். ஷெடியூல் வந்து டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஷெடியூல் உங்களுக்கு ஓகே நல்லா இருக்குது அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நம்ம டெஸ்ட் பேட்சில் நீங்கள் தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ வந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் ஷெடியூல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு இல்லாட்டி உங்களுக்கு எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்ட்டு இருந்துச்சு அப்படின்னா கீழே தெரியிற இந்த நம்பருக்கு 9043556791 இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் இல்லாட்டி வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணி இல்லாட்டி கால் பண்ணி உங்கள் டவுட்டை நீங்கள் கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இந்த நம்பர் 9087177735 இந்த நம்பருக்கு நீங்கள் 400 ரூபா பேமெண்ட் பண்ணிவிட்டு சேம் இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் உங்கள் பேமெண்ட்டுக்கான ஸ்க்ரீன்ஷாட்டை நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா நம்மளோட அட்மின் வந்து உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை வெரிஃபை பண்ணி உங்களை வந்து டெலகிராம் குரூப்பில் வந்து உங்களை ஆட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நம்ம டெஸ்ட் பேட்சை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம்.